Hi friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழில் 100க்கு 100 எடுப்பது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து தமிழ் group 4 2022ல் எங்கேருந்து என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். 97 கொஸ்டின்ஸ் வந்து ஸ்கூல் புக்லேருந்து கேட்டிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கு நியூ புக்கு கலந்து தான் கேட்டிருக்காங்க. அது போக ஒரு கொஸ்டின் வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்தும் ஒரு கொஸ்டின் வந்து தேவிரா புக்லேருந்தும் கேட்டிருக்காங்க. ஒரு கொஸ்டின் வந்து எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னே தெரியலை. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம வந்து இது எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். செய்யுள் மற்றும் உரைநடை எப்படி படிக்கிறது அப்படின்னா, ஓல்டு புக்கு வந்து 6th to 10th, அப்புறம் 11th to 12th வந்து செய்யுள் மட்டும் போதும். 11th 12த்துக்கு உரைநடை வேண்டாம். 6th to 10th செய்யுள் மற்றும் உரைநடை, 11th 12th செய்யுள் மட்டும் போதும். இதை படிச்சுக்குங்க. இது முடியாது எனக்கு டைம் இல்லைங்கிறவங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை பார்த்துக்கலாம். அடுத்தது நியூ புக்கு பார்த்தீங்க அப்படின்னா 6th to 10th படிச்சுக்குங்க, செய்யுள் மற்றும் உரைநடை. நான் இன்னும் இலக்கணத்துக்கு சொல்லலை, செய்யுள் உரைநடைக்கு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். 11th 12th செய்யுள் உரைநடையில் ஹைலைட்டட் பாயிண்ட்ஸு, பாக்ஸ் டேட்டா இது மட்டும் பார்த்துக்குங்க. 11th 12th செய்யுளும் பார்த்துக்குங்க. சிலபஸில் என்ன கவர் ஆகுதோ அந்த செய்யுள் சிலபஸில் கவர் ஆகிற உரைநடை, அதில் ஹைலைட்டட் பாயிண்ட்ஸு, பாக்ஸ் டேட்டா, இது 11th 12த்துக்கு நான் சொல்கிறேன். இது வந்து செய்யுளுக்கும் உரைநடைக்கும் இது மாதிரி படிச்சுக்கோங்க. அடுத்தது இலக்கணம். இலக்கணம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா new and old book 6th to 10th book பேக்கில் உள்ள இலக்கண பயிற்சி வினாக்களை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இலக்கணம் வந்து கிட்டத்தட்ட மேத்ஸ் மாதிரி தான். நீங்கள் வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளவு பயிற்சி செய்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு எவ்வளவு அதில் வந்து ஃபுல் மார்க் எடுக்கலாம். இது வந்து தியரி கான்செப்ட் லைட்டாக புரிஞ்சுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் நல்லது. அடுத்தது 2022லேருந்து 2024 வரைக்கும் உள்ள ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கட்டாய மொழி தமிழ் தகுதி தேர்வு இருக்கு இல்லையா, அது 40 எக்ஸாம்ஸ் நடந்திருக்கு. அந்த 40 எக்ஸாம்ஸ் நடந்த கொஸ்டின்ஸையும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அது ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அது போக எக்ஸ்ட்ரா வந்து இந்த யாப்பிலக்கணம், அகப்பொருள் இலக்கணம், புறப்பொருள் இலக்கணம்னு ஸ்கூல் புக்கில் ஓல்டு புக்லேயும் இருக்குது, நியூ புக்லேயும் இருக்குது. அதை பார்த்துக்குங்க இலக்கணத்துக்கு. இப்போ இலக்கணத்துக்கு நான் ஏற்கனவே 4 வீடியோ வந்து 2023ல் கேட்கப்பட்ட கேள்விகள் வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன். எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது 4 வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு கொஸ்டினையும் எடுத்து வச்சுட்டு நீங்களாவே ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லா எக்ஸாமையும் ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் 100 கொஸ்டின்ஸ்னால் எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இலக்கணத்தில் வந்து ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் எல்லா கொஸ்டின்ஸையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதில் ஒரு சிலது வந்து நமக்கு வந்து சிலபஸில் இல்லாதது ஒரு சிலது இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த இரு பொருள் தருக, அதே மாதிரி இந்த குறில் நெடில் வேறுபாடு, அடுத்து இந்த நிறுத்தற்குறிகள், நிகழ்காலம் இறந்த காலம், இந்த மாதிரி கொஸ்டின்ஸை மட்டும் ஒமிட் பண்ணிவிட்டு நமக்கு என்ன சிலபஸில் கவர் ஆகுதோ அதை மட்டும் எடுத்து இலக்கணத்துக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அது போதும். 40 எக்ஸாம்ஸ் இலக்கண கொஸ்டின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாவே இலக்கணத்தில் ஃபுல் மார்க் எடுக்கலாம். அடுத்தது இந்த 2 கொஸ்டின்ஸ் சொல்லியிருக்கேன் இல்லையா, government material and Devira book. Full mark எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, எனக்கு 97 98 போதும் அப்படின்னா நீங்கள் இந்த பக்கம் போக தேவையில்லை. எனக்கு 100க்கு 100 எடுக்கணும்னு நினைக்கிறவங்க தேவிரா கவர்மெண்ட் மெட்டீரியலை எதாவது மட்டும் படிச்சுக்கிட்டா போதும்னா 8 தொகை, 10 பாட்டு, 18 கீழ்கணக்கு நூல்கள், நாட்டுப்புற பாட்டு அந்த தலைப்பில் உள்ளது, சமய முன்னோடிகள் அதாவது அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் அவங்களுடைய டீட்டெயில்ஸு, மாணிக்க வாசகர் அவங்களுடைய டீட்டெயில்ஸு, ஆண்டாள் முக்கியமாக பார்த்துக்குங்க. அடுத்து சிறுகதை ஆசிரியர்கள் அவங்களுடைய டீட்டெயில்ஸு. இப்போது இந்த நான் செய்யுள் உரைநடை சொன்னேன் இல்லையா, அதில் வந்து சிறுகதைகளை வந்து ஒமிட் பண்ணிக்கிங்க. புக்கு ஃபுல்லாக படிக்க வேண்டாம்னு நான் சொல்லியிருப்பேன். எதுக்காக அப்படின்னா அந்த சிறுகதை ஆசிரியர்கள் வந்து நியூ புக்கில் பார்த்தீங்கன்னா புது புது ஆசிரியர்களாக கொடுத்துருக்காங்க. அவங்க அதிகபட்சமாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிறுகதை ஆசிரியர்கள் வந்து ஜெயகாந்தன், வள்ளிக்கண்ணன், அண்ணா, மு. வரதராசனார், புதுமை பித்தன், பிச்சமூர்த்தி, ஜெகநாதன், இந்த மாதிரி வந்து சிறுகதை ஆசிரியர்கள் ஃபெமிலியராக உள்ளவங்கள தான் கேட்பாங்க. அதனால வந்து ஸ்கூல் புக்கு நியூ புக்கில் உள்ள புது புது சிறுகதை ஆசிரியர்கள்லாம் நிறையா கொடுத்துருப்பாங்க. அவங்க எழுதிய நூல்களெல்லாம் போட்டு மனப்பாடம் பண்ணிக்கிட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அதெல்லாம் டைம் இல்லைன்னு நினைக்கிறவங்க அதை ஒமிட் பண்ணிவிட்டு சிறுகதைகளுக்கு எதை படித்தா போதுங்கிறத சொல்கிறேன். இப்போ இது வந்து 2022 குரூப் 4ல் கேட்கப்பட்ட கேள்வி. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கேயுமே இருக்காது. இது எங்கே இருக்குது அப்படின்னா தேவிரா புக்கு 442வது பக்கத்தில் இங்கே பாருங்கள், அறிஞர் அண்ணா பிடி சாம்பல் இருக்கா. அடுத்தது வள்ளிக்கண்ணன் தத்துவ தரிசனம் இருக்கா. ஸோ அதே மாதிரி இந்த ஜெகநாதன்கிறது யார் சம்பந்தமானா நாட்டுப்புறவியல் பாடலாசிரியர் அவர். அது வந்து பாருங்க தமிழ்நாடு அரசாங்க மெட்டீரியலில் இப்போ வந்து நாட்டுப்புற பாட்டு இதில் பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற இலக்கிய மும்மணிகள் அன்னக்காமு, ஜெகநாதன், வானமாமலை கொடுத்துருக்காங்களா. இவங்களுடைய எழுதிய நூல்கள் நோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி தமிழக நாட்டுப்புறவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் நா. வானமாமலை. இது வந்து குரூப் 3 கொஸ்டின், இதுவும் இங்கேருந்து தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதான் வந்து ஜெகநாதன், ஜெயகாந்தன் இதெல்லாம் வந்து தேவிரா புக்கில் படிச்சுக்கலாம். அதே மாதிரி அடுத்து ஒரு கொஸ்டின் பாருங்க. தான் பாடிய பதிகத்தில் 8ஆம் பாடலில் ராவணன் சிவபக்தனானதையும், 9ஆம் பாடலில் பிரம்மனும் திருமாலும் தேடி காணா இறைவன் என்பதையும், 10ஆம் பாடலில் புறச்சமய போலிகளை தாக்கியும், 11ஆம் பாடலில் தம் பெருமை கூறியும் பாடியவர் யார்? ஆன்சர் வந்து திருஞான சம்பந்தர். இது பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் வந்து கவர்மெண்ட் மெட்டீரியலில் உள்ளது தான். இதில் இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு பதிகத்திலும் 8ஆம் பாடலில் ராவணன் கைலாய மலையை தூக்கி எடுக்க முயன்று துன்பப்பட்டதனை கூறுகின்றார். 9ஆம் பாடலில் பிரம்மன் திருமாலை சிவன் அடிமுடி தேட வைத்த வரலாற்றை பாடுகிறார். 10ஆம் பாடலில் சமண பௌத்த மதங்களை சாடுகிறார் திருஞான சம்பந்தர். இது வந்து மெட்டீரியல்லேருந்து கேட்டிருக்காங்க. அது போக சிறுகதைகள் என்னென்ன படிக்கணும்னு சொல்கிறேன். அது போக வந்து சிறுகதை ஆசிரியர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் உள்ளது வேண்டாம்னு சொன்னேன் இல்லையா? இவங்க பார்த்தீங்கன்னா ராஜகோபாலன், பிச்சமூர்த்தி, ஜானகிராமன், செல்லப்பா, ராமையா, புதுமை பித்தன், வள்ளிக்கண்ணன், அசோகமித்திரன், கல்கி, அழகிரிசாமி, ராமசாமி, ஜெயகாந்தன், பார்த்தசாரதி. இந்த சிறுகதை ஆசிரியர்கள் எழுதிய நூல்களை நோட் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி இங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இங்கே வேறு கொடுத்துருப்பாங்க. இந்த அம்பை எழுதிய நூல், இது ஒரு டைம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க. பாக்கியா, திலகவதி, அனுராத ரமணன், ராஜம் கிருஷ்ணன். இதெல்லாம் வந்து நீங்கள் தேவிரா புக்லையும் இதுலேயும் உள்ளதை எழுதி நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கலாம். இது வந்து இந்த ரெண்டு கொஸ்டினுக்காக ஃபுல் மார்க் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ரெண்டு கொஸ்டினுக்காக தேவிரா புக்கு கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் சொன்னது. எதுவும் புரியலைன்னா டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. வேறு எதுவும் வந்து இலக்கண பயிற்சி வினாக்கள் எதுவும் வந்து எதுவும் ஹெல்ப் வேணும், எதுவும் கொஸ்டின்ஸ் வீடியோ போடணும்னாலும் சொல்லுங்கள். ஓகே, எப்படி படிக்கிறதுங்கிற ஐடியா இருந்திருக்கும். வேறு எதுவும் புரியலை, ஐடியா இல்லை அப்படின்னா இதை சொல்லுங்கள். சிறுகதை ஆசிரியர்கள் இந்த மாதிரியே தான் கேட்பாங்க. அதனால தான் நான் வந்து ஸ்கூல் புக்கில் உள்ள எல்லா சிறுகதை ஆசிரியர்களெல்லாம் படிச்சுட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லியிருக்கேன். ஓகே, நன்றி. எதுவாக இருந்தாலும் கமெண்ட்.